வணக்கம் நண்பர்களே, Karumaandi Junction YouTube சேனலுக்காக உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யாவின் வளமான வணக்கங்கள். நண்பர்களே, இந்த முறை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த காணொளிக்கு பெயர் சிலை அல்ல, ஒரு மண்டபமே கடத்தப்பட்டிருக்கிறது தெரியுமா என்கின்ற தலைப்பில் மிக முக்கியமான ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நண்பர்களே, நான் சொல்ல போகிற இந்த தகவல் மூத்த பத்திரிகையாளர், தமிழகத்தில் மூத்த பத்திரிகையாளர் மனா அவர்கள் எழுதிய பதிவிலிருந்து எடுத்த சாராம்சம். இந்த பதிவு தாய் இணைய இதழில் மனா அவர்கள் எழுதி நானும் என்னுடைய முகநூல் பக்கத்தில் இதை பகிர்ந்திருக்கிறேன். அதை இன்னும் பரவலாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியின் மூலமாக நான் உங்களோடு இதை இந்த செய்தியை கடத்த விரும்புகிறேன். நண்பர்களே, சிலையை கடத்துவாங்க, நிறைய சிலைகளை கடத்தி இருக்காங்க. அதை கண்டுபிடிச்சி மீண்டும் வெளிநாட்டிலிருந்து நாம் நம் நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் நடந்திருக்கிறது. பாராட்டுக்குரிய நல்ல செயல்களை நம்மளுடைய அரசு செய்திருக்கிறது. இரண்டு அரசும், மத்திய மாநில அரசுகள் இருவரும் அந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் சிலை அல்ல, ஒரு மண்டபத்தையே அனுமார் எப்படி மலையை தூக்கிக்கிட்டு, சிரஞ்சீவி மலையை சஞ்சீவி மலையை தூக்கிக்கிட்டு போனாரோ அதே மாதிரி மண்ணோடு மண்ணாக பெயர்த்து கொண்டு ஒரு மண்டபத்தையே கடத்திருக்கிறார்கள் என்பதுதான் ஆச்சரியமான ஒரு விஷயம். அது எந்த மண்டபம், எங்க இருந்தது என்பதை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நண்பர்களே, மதுரை பழைய பேருந்து நிலையத்துக்கு அருகே இருக்கிற கோவில் மதனகோபால் சுவாமி திருக்கோயில் என்பது. மதுரை பழைய பேருந்து நிலையத்துக்கு அருகே இருக்கிறது மதனகோபால் சுவாமிகள் திருக்கோயில். நானூறு ஆண்டுகளுக்கு பழமையானது அந்த கோவில். அந்த கோவிலுக்கு உள்ளே நீங்கள் நுழைந்ததும் வெளிப்பிரகாரத்தில் வலதுபுறம் வெற்றிடமாக ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்தில்தான் முதலில் கலையம்சம் ததும்பக்கூடிய ஒரு கல் மண்டபம் இருந்தது. இப்பொழுது நீங்கள் போய் பார்த்தீர்களா, அது வெட்ட வெளியாக இருக்கும். சரி, அந்த கல் மண்டபம் என்னானது? எப்படி ஒரு மண்டபத்தை ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு கடத்த முடியும் என்பதுதான் ஒரு சுவாரஸ்யமான திகிலான ஒரு செய்தியாக இருக்கிறது. நண்பர்களே, அப்போது பிரிட்டிஷாருடைய ஆட்சி நடந்த காலம். சிற்பங்களுக்கு பெயர் போன மதுரையில் இந்த மதனகோபால சுவாமி திருக்கோயிலுக்கு வலப்புறத்தில் இருந்த கல் மண்டபத்தில் அற்புதமான கலை அம்சம் ததும்பிய மண்டபம் இருந்திருக்கிறது. அதை பார்ப்பதற்காக அமெரிக்காவிலிருந்து ஒரு பெண்மணி வருகிறார். அவருடைய பெயர் அடிலைன் பெப்பர் கிப்சன் என்பதாகும். அதை பார்த்தவுடன் அந்த அம்மையாருக்கு, அந்த அமெரிக்க பெண்மணியான அடிலைன் பெப்பர் கிப்சன் என்கின்ற பெண்மணிக்கு இந்த கோவில் நம் நாட்டில் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அது எப்படி கோவில் மண்டபத்தை எடுத்துக்கிட்டு போக முடியும்? ஆட்சி வந்து பிரிட்டிஷாரனுடைய ஆட்சி. எனவே அப்பொழுது இருந்த கோவில் அதிகாரியிடம் பேசி ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு அந்த மண்டபத்தை விற்பதாகவும் அந்த மண்டபத்தை வாங்குவதாகவும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் அதை எடுத்து செல்வதற்கான உரிமையை பெற்று அவர்கள் கொண்டு போனதாகவும் சொல்லப்படுகிறது. அது என்ன வேணா டாக்குமெண்டேஷன் சார், ஒரு லேண்டை வாங்கிட்டு இந்த பக்கம் திரும்பும் போதே ரவுடிகள், அரசியல்வாதிகள் எல்லாம் கூட்டு சேர்ந்து வாங்கல லேண்டையே, ஒரு வெட்ட வெளியில் ஒரு லேண்டு வாங்கிட்டு திரும்பி இருப்போம். கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தா அந்த இடத்துல பட்டா போட்டு, அந்த இடத்துல கொட்டா போட்டு வீடு கட்டி அவன் பேர்லயே மாற்றி அது ஏன் ஏன் நிலத்துல இன்னொருத்தர் வீடு கட்டினுக்கிறான் அப்படின்னு சொல்லி போராடி அவதிப்பட்டு கோர்ட்டுக்கு படியேறக்கூடிய காலகட்டம் தானே இது. நிறைய நடக்குது இல்லை? ஒருத்தருடைய லேண்டை அபகரித்து வீடு கட்டி அது ஏன் லேண்டுன்னு சொல்லி சம்பந்தப்பட்டவன் அந்த லேண்டை மீட்கிறதுக்கு போராடி விட்டு போன சம்பவங்கள்லாம் நிறைய இருக்கு. சாதாரண ஒரு லேண்டுக்கு அப்படி இருக்கிறப்போ ஒரு பெரும் மண்டபத்தை வந்து ஒரு அரசு அரசு சார்ந்த, அப்போது பிரிட்டிஷார் அரசு சார்ந்த காலகட்டத்தில் எடுத்துன்னு போகிறதுன்றதும் அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம்தான் எனக்கு தோணுது. ஆனால் அந்த அந்த பெண்மணி அடிலைன் பெப்பர் கிப்சன் என்ற பெண்மணி ஆசைப்பட்ட உடனே அரசு அதிகாரிகளோடு சேர்ந்து பேசி கோவில் நிர்வாகமும் அதற்கு சம்மதித்து அந்த மண்டபம் கடத்தப்பட்டிருக்கிறது. எப்படி கடத்தினாங்க என்றால், பதினாறாம் நூற்றாண்டில் இந்த கல் மண்டபம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பதினாறாவது நூற்றாண்டில் உருவான இந்த கல் மண்டபம் முதலில் அந்த கல் மண்டபத்தை ஓவியரை கொண்டு வரையப்பட்டிருக்கிறது. இந்த மண்டபம் எப்படி இருக்கும்னு வரைகிறான். வரைந்த பிறகு ஒவ்வொரு தூணுக்கும் ஒரு எண் இடப்படுகிறது. ஒன்று பத்து என்று எண் இடப்படுகிறது. அதே மாதிரி ஓவியத்திலும் ஒவ்வொரு தூணிலும் எண்கள் இடப்படுகிறது. பிறகு ஒவ்வொரு தூணாக கழற்றப்படுகிறது, உடைத்து எடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு தூணையும் தனித்தனியாக, டாப்ல தனியாக, தளத்தை தனியாக பிரித்து எடுக்கிறாங்க, தளத்துக்கு நம்பர் போடுறாங்க, தூணுக்கு நம்பர் போடுறாங்க. எல்லாத்தையும் அக்குவேறு அணிவாராக நம்பர் போட்டு பிரித்து ஓவியத்திலும் ஒவ்வொன்றுக்குமான நம்பரை குறித்து விட்டு கப்பலிலே இந்த மண்டபம் ஏற்றப்படுகிறது. அது ஏற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு என்று மனா அவர்கள் இந்த கட்டுரையில் குறிப்பிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தனித்தனியாக குவியலாக மாற்றப்பட்டு அந்த கல் மண்டபம் கப்பல் ஏறி அமெரிக்காவுக்கு போய் மீண்டும் அந்த எண்களின் அடிப்படையில், ஓவியத்தின் அடிப்படையில், ஓவியத்தின் பிரகாரம், எண்கள் பிரகாரம் மீண்டும் அது தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானித்து அமெரிக்காவில் அந்த கல் மண்டபம் அமைக்கப்படுகிறது. அந்த கல் மண்டபம் அமைத்து அந்த அம்மா ரொம்ப சந்தோஷமா ஒரு நாட்டிலேருந்து ஒரு இன்னொரு அமெரிக்காவுக்கு, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஒரு மண்டபத்தை தூக்கின்னு வந்துட்டோன்ற பெருமிதத்தோடு அந்த அம்மா இருக்கிறாங்க. அடிலைன் பெப்பர் கிப்சன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் மரணம் அடைந்து விடுகிறார். பிறகு அந்த மண்டபம் மியூசியத்துக்கு வந்து சேர்கிறது. பிலடெல்பியா என்கின்ற அருங்காட்சியகத்துக்கு அந்த கல் மண்டபம் வந்து சேர்கிறது. இப்படித்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கல் மண்டபம் மீண்டும் அமெ அமெரிக்கா அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவிலிருந்து அந்த மண்டபம் மியூசியத்துக்கு வந்து சேர்கிறது. நண்பர்களே, அமெரிக்காவுக்கு நீங்கள் அந்த மியூசியத்துக்கு போனால் தமிழகத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய உணர்வை பெறுவீர்கள். அந்த மண்டபத்துக்கு முகப்பிலேயே இது இந்தியாவில் மதுரையில் உள்ள கோவிலிலிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதாக ஒரு வரியை எழுதியிருப்பதாக மனா அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்தியாவில் மதுரையில் உள்ள கோவிலிலிருந்து என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொண்ணூறு வருடங்களுக்கு முன்பு கப்பலில் கொண்டு செல்லப்பட்ட மண்டபம் இப்பொழுது இருக்கக்கூடிய மதுரை நிர்வாகி, கோவில் நிர்வாகிகளுக்கு தெரியாது. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இது குறித்து அதிகமாக தெரியாது. ஆனால் இந்த தகவல்களை ஒருவர் மிக தெளிவாக எழுதியிருக்கிறார் ஆதாரபூர்வமாக. அமெரிக்காவில் உள்ள இந்த சிறந்த அமெரிக்காவில் உள்ள சிறந்த ஆய்வாளரான நார்மன் பிரவுன் என்பவர் மதுரைக்கு வந்து அந்த மண்டபம் அங்கமாக இருந்த மதனகோபால் சுவாமிகளின் கோவிலின் பின்னணியை சேகரித்து ஒரு விரிவான ஆய்வு நூலை எழுதியிருக்கிறார். இந்த நூல் பிலடெல்பியா மியூசியம் சார்பில் வெளியிடப்பட்டது. அவங்க பகிரங்கமா இது இங்கிருந்து தான் வந்தது என்பதை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டு அந்த மண்டபத்தை குறித்து அங்க போறவங்களுக்கு அந்த மண்டபத்தை குறித்தான தெளிவான கருத்து அல்லது பதிவு ஆவணமாக வேண்டும் என்பதற்காக அந்த ஆய்வாளர் நார்மன் பிரவுன் வந்து எழுதிக்கிட்டு போன ஆராய்ச்சி கட்டுரை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே நண்பர்களே, பிலடெல்பியா அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய மண்டபம் என்பது மதுரையிலிருந்து கடத்தி செல்லப்பட்ட அல்லது வாங்கி செல்லப்பட்ட நமது கலை பொக்கிஷம். நாம் இந்த தகவல் மூலமாக வேறு என்ன சொல்ல முடியும் என்றால், இனிமேல் இம்மாதிரியான எந்த கலைப்பொருளும் வெளிநாடுகளுக்கு கடத்தாமல் தவிர்க்க வேண்டும், பாதுகாப்பு பலப்படுத்த வேண்டும். அப்படி கலைப்பொருட்களை கடத்தியவர்களுக்கு நல்ல தக்க தண்டனையை தர வேண்டும். அதெல்லாம் ஒரு பக்கம். இப்பொழுது வெவ்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கலைப்பொருட்களை இனம் கண்டு அவற்றை போராடி மீட்டு வந்திருக்கக்கூடிய அரசு மத்திய அரசு, மோடிஜி அரசு, ஏன் பிலடெல்பியா அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தை கொண்டு வர முயற்சி செய்ய முடியாதா? அதற்கான சட்டம் விதிமுறைகள் இல்லையா? அது சாத்தியம் இல்லையா? ஏன் அந்த மண்டபத்தை, நம் மண்டபத்தை, அருங்காட்சியகத்தில் இருக்கும் ஒரு பெரிய கல் மண்டபத்தை மீட்டு மீண்டும் நாம் கொண்டு வந்து இந்த மதுரையில் நிறுவுவதற்கான வாய்ப்பு இல்லையா? கொஞ்சம் முயற்சி செய்து பார்க்கலாமே என்பதைத்தான் நாம் மத்திய அரசுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளாக வைக்கிறோம். அல்லது இந்த கருத்தெல்லாம் அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம் இல்லையா? இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு, எந்த அரசாக எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும், எந்த அரசியல் கட்சிக்கும் பெரும்பாலும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை இந்த தகவல். அல்லது தெரிந்திருந்தாலும் இது ஒரு பெரும் பொருட்டாக அவர்களுக்கு கருதி இருக்க வாய்ப்பில்லை. எனவே நாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக, வாய்ப்பு இருந்தால் சிலைகளை மீட்டு வரக்கூடிய நீங்கள் இந்த மண்டபத்தையும் மீட்டு வரலாமே, அதற்கு வாய்ப்பு இருந்தால் செய்து பார்க்கலாமே என்பதைத்தான் நாம் ஒரு கருத்தாக முன்வைக்கிறோம். இல்லை தம்பி, அதெல்லாம் சாத்தியமே இல்லை, அதெல்லாம் வந்து சட்டப்படி தான் நடந்திருக்கு, முறையாக வாங்கி தான் நம்ம நாட்டு மண்டபத்தை அவங்க முறையாக பணம் கொடுத்து ஒழுங்காக வாங்கிட்டு போயிருக்காங்க, அது பண்டமாற்று அல்லது வாங்கப்பட்ட பொருள் தான், அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா ஒன்றும் இல்லை. ஆனாலும் இப்படி ஒரு தகவல் இருக்குது, இப்படி ஒரு செய்தி இருக்குது என்பது தெரியுமா தெரியாதா, அல்லது தெரிந்தும் அதுக்கான சாத்தியம் இல்லையா என்பதை நாம் பகிர்ந்து கொள்வது ரொம்ப முக்கியம் இல்லையா? எனவே தான் இந்த காணொளி மிக முக்கியமான காணொளியாக கருதுகிறோம். இதை மத்திய ஆளுங்கட்சி தான் செய்ய முடியும் என்று எனக்கு தோன்றுகிறது. என அப்படியான சிலை கடத்தலை கொண்டு வருகிறது, மாநில அரசு அதற்கு சாத்தியம் உண்டா? ஒரு நாடு விட்டு நாடு இருக்கக்கூடிய பிரச்சனையை ஒரு ஒரு மண்டபத்தை கொண்டு வருவதற்கு மாநில அரசு சாத்தியமா? நம்மளுக்கு இந்த சட்ட நுணுக்கங்களோ அல்லது அதற்கான விதிமுறைகளோ அதிகாரங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு நான் ஒரு கட்டுரை படிக்கிறேன். ஒரு மூத்த பத்திரிகையாளர் மனா ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, மண்டபம் கடத்தப்பட்டதுன்னு. அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டு அந்த மண்டபத்தை மீட்க வாய்ப்பு இருக்குமா என்று உங்களோட நான் கேட்கிறேன், பகிர்ந்து கொள்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி இது மாநில அரசால முடியும் மத்திய அரசால முடியும்ன்றதால எனக்கு தெரியாது. நான் ஒரு ஒரு வாசகன், ஒரு பார்வையாளன், ஒரு நாட்டுப்பற்றுடைய கலை பொக்கிஷங்கள் மீது அக்கறை உள்ள ஒரு இந்தியன் என்கின்ற அளவில் தமிழக கலை பொக்கிஷங்கள், அது மதுரையினுடைய கலை பொக்கிஷம், ஒரு தமிழன் என்கின்ற முறையில் இந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வது தவறில்லை என்று நினைக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், இந்த காணொளிக்கு பெயர் கடத்தப்பட்டது சிலை அல்ல, ஒரு பெரும் கல் மண்டபம் மீட்க முடியுமா என்பதுதான் இந்த காணொளிக்கு நான் வைத்திருக்கும் பெயர். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் நண்பன் Amirtham surya.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.